இந்தியாவிலேயே ரோப்கார்களை பொது போக்குவரத்து பயன்படுத்தும் முதல் நகரமாக varanasi மாற உள்ளதாக அதன் மண்டல ஆணையர் ராஜலிங்கம் தெரிவித்துள்ளார். அவருடன் நமது செய்தியாளர் நாகராஜன் நடத்திய பிரத்யேக கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
Varanasi இந்த பழமை மாறாத ஒரு சிட்டில இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது எப்படி போயிட்டு இருக்கு? ஸோ வாரணாசியை எப்படியெல்லாம் மாத்திட்டு இருக்கோம், மாத்த போறோம், பார்க்க போறோம்?
Varanasi நீங்க சொன்ன மாதிரி உலகத்திலேயே பழமையான வாழும் நகரம். கிட்டத்தட்ட மூவாயிரம் வருஷத்துக்கான ஒரு தொடர் சிவிலைசேஷன் இங்க இருக்கிறாங்க. இங்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படின்னு நம்ம பேசுறப்போ அதுல சவால் என்னன்னா, அந்த பழமை மாறாம இங்க இருக்கிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வந்து மேம்படுத்தணும். மக்களுக்கான அன்றாட வாழ்க்கையில அவங்களுக்கு ஒரு is of living, அந்த ஈகோ சிஸ்டத்தை கொடுக்கணுன்றது தான் அப்ஜெக்டிவ். ஸோ இப்போ காட்டில் இருந்து ஆரம்பிச்சு அதுதான் ரொம்ப டென்ஸ்லி பாப்புலேட்டட் ஏரியா படித்துறை இதில். ஸோ அங்கே பழமை மாறாமல் பார்த்துக்கிறோம். இப்போ இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் எடுத்துக்கிட்டோம்னா ரோட் நெட்ஒர்க்கு ரோட் நெட்ஒர்க் வந்து பெருமளவில் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறோம். ரிங் ரோடு கொடுத்துருக்குறோம். இருக்கிற ரோட்ஸை வைடன் பண்ணி சிட்டி வரைக்கும் வர்ற ரோடை வந்து வைடன் பண்ணி பியூட்டிஃபை பண்ணியிருக்கிறோம். ட்ரெயின் ரயில் நெட்ஒர்க்குன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதிகமான ட்ரெயின்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்குது. பேசஞ்சர் கெப்பாசிட்டி, பேசஞ்சர்ஸ் வருகை வந்து அதிகமாக இருக்குது. வந்தே பாரத்தே கிட்டத்தட்ட எட்டு வந்தே பாரத் இங்கேருந்து வேறு வேறு இடங்களுக்கு வந்து போகுது. ஏர்போர்ட்டில் ஃப்ளைட்டோட ஃப்ரீக்குவென்சிஸ் அதிகமாக இருக்குது. அங்கே பேசஞ்சர் கெப்பாசிட்டி அதிகமாக இருக்குது. இப்போ எக்ஸ்பேன்ஷனும் போயிட்டுருக்கு ஏர்போர்ட்டுக்கு. இது இல்லாமல் இன்லேண்ட் வாட்டர்வேஸையும் நாங்கள் வந்து ஒரு மோட் ஆஃப் டிரான்ஸ்போர்ட்டை வந்து கன்வெர்ட் பண்ணுறதுக்கான வேலைகள் நடந்துட்டு இருக்குது. இப்போது ஆல்ரெடி ஏற்கனவே ஃபஸ்ட்டு ஃபேஸ் ஒர்க் முடிஞ்சு அது க்ரூஸு, அப்புறம் இங்கேருந்து கொல்கத்தா வரைக்குமே டூரிசம் க்ரூசஸ் வந்து போயிட்டு இருக்குது. அண்டு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டுக்கு இங்கே எலக்ட்ரிக் பஸ்ஸஸ், அப்புறம் இ ரிக்ஷாஸ், இது இல்லாமல் ரோப்வே சிஸ்டமும் இப்போது கடைசி கட்ட வேலைகள் வந்து நடந்துட்டு இருக்குது. சீக்கிரமே அதுவும் ஃபங்க்ஷனல் ஆனதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேசஞ்சர்ஸ் வந்து உள்ள சிட்டி ஏரியா, கோர் ஏரியாக்குள்ளே போயிட்டு அவங்க வந்து ரயில்வே ஸ்டேஷனுக்கு வர முடியும். ஹோல் சிட்டிக்குமான பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் ரெக்குயர்மெண்ட்டை ரோப்வே வந்து பூர்த்தி பண்ணும்.
இப்போதைக்கு இப்போதைக்கு எவ்வளவு கோடியில இந்த ப்ராஜெக்ட் வந்து நடந்துட்டு இருக்கு? எவ்வளவு மக்கள் தினசரி இது பயன்படுத்துறதுக்கு மாதிரியான ஒரு ப்ராஜெக்டா வரப்போகுது? எவ்வளவு டிஸ்டன்ஸ்ல இருக்க போகுது? எவ்வளவு ரோப்வே கார்கள் வரப்போகுது?
முதல் ஃபேஸில் வந்து நாலு கிலோமீட்டர் கவர் பண்ணுறோம். இது வந்து ஒரு எண்ணூறு கோடி ரூபாய் ப்ராஜெக்ட். இந்த எண்ணூறு கோடியில் பதினஞ்சு வருஷத்துக்கான டோட்டல் ஆப்ரேஷன் அண்ட் மேனேஜ்மெண்ட் காஸ்ட்டும் இதில் இன்க்ளூடட். அந்த எலக்ட்ரிசிட்டி சார்ஜஸ்லேருந்து எல்லாமே. இதில் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் மக்கள் வந்து ஒரு நாளைக்கு பயணப்படலாம். நூற்றி நாற்பத்தி எட்டு கண்டோலாஸ் இங்கே கிட்ட இருக்குது. ஒரு கண்டோலால பத்து பேர் வந்து பயணப்படலாம். இப்போ என்விரான்மெண்ட் இம்பேக்ட்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து என்விரான்மெண்ட் ஃப்ரெண்ட்லி. இதில் உங்களுக்கு எந்த விதமான எமிஷனோ இல்லை மற்ற எந்த இதுவுமே கிடையாது. இன்னொன்று, இந்த நகரத்தை நீங்கள் மேலேருந்து டாப் டவுனாக பார்க்கறதுக்கான ஒரு அதுவே ஒரு டூரிசம் இதுவாகிடும். ரோப்வேல ட்ராவல் பண்ணி நீங்கள் காசியை மேலேருந்து பார்க்குறதுன்றது ஒரு அனுபவம். அந்த அனுபவத்துக்காகவும் மக்கள் வந்து இதை பயன்படுத்துவாங்க அப்படின்ற ஒரு சூழ்நிலும் உருவாகும்னு நம்புகிறோம். ஸோ இது சக்ஸஸ் ஆகும் பட்சத்தில் இன்னும் அடுத்தடுத்த ஃபேஸில் இந்த டென்ஸான ஏரியாஸை ஃபுல்லாக ரோப்வே வச்சு கவர் பண்ணுற ஐடியா இருக்குது. இப்போ ரோப்வேவை பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டாக இந்தியாவிலே முதல் முறையாக இந்த நகரத்தில் தான் நாங்கள் வந்து பிரயோகப்படுத்துகிறோம். நீங்கள் வந்து ஹில் ஸ்டேஷன்ஸில் பார்த்துருக்கலாம். கண்டோலான்றது அதே இதுதான். இது எந்த வகையில் மாற்றம்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து யூரோப்பியன் ஸ்டாண்டர்ட்ஸில் வந்து பண்ணுறோம். இதில் சேஃப்டியில் எந்த விதமான காம்ப்ரமைஸுமே பண்ணலை. Zero tolerance toward safety measures. இது இல்லாமல் இது வந்து ஹேம் மாடலில் வந்து பண்ணிட்டு இருக்கோம். ரோப்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு சப்சிடைஸ்டு ரேட்டில் வந்து இவங்களுக்கு அந்த பயணம் போகிறதுக்கான ஒரு அனுபவத்தை கொடுக்கணுன்றதுக்கு. இது சக்ஸஸ்ஃபுல்லாக ஆனதுக்கப்புறம் இதோட ஃபேஸ் டூ, ஃபேஸ் த்ரீ நோக்கி இதை எக்ஸ்பேண்ட் பண்ணும்பொழுது ஹோல் சிட்டியுமே ஹோல் சிட்டிக்குமான பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் ரெக்குயர்மெண்ட்டை ரோப்வே வந்து பூர்த்தி பண்ணும்.
Thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer, plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one triple zero nine.